அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி காயத்ரி. இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் கும்பகோணம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு விவசாயி வந்துட்டு ஒரு புகைப்படம் அமைச்சிருக்காங்க. அது நீங்களே பாருங்க. இது என்ன புகைப்படம்னா மல்லி. ஸோ மல்லியில் வந்துட்டு இதில் என்ன இருக்குன்னா மொட்டுப்புழு தாக்குதல் வந்துட்டு இருக்கு. ஸோ மொட்டுப்புழுக்கான அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணும்னா அந்த அரும்பில் உட்காந்துக்கிட்டு ஓட்டை போடும். நாளாக அது உள்ளே வந்துட்டு கடிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு கத்திரிப்பு கலரில் மாறும். பின்பு டேஸ் ஆக ஆக உங்களுக்கு மெரூன் கலரில், அதாவது ஒரு ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டு அது அப்படியே அந்த மொட்டுக்கள் வந்து கீழே விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து உங்களுக்கு மார்க்கெட்லையுமே எடுத்துக்க மாட்டாங்க. அவர் வந்துட்டு என்ன சொன்னார்னா, வார வாரம் 2 டைம் மருந்து அடிக்கிறேன், பட் இருந்தாலும் இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கிடைக்க மாட்டேக்கு, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம ருக்சோ பயோடெக்ல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு. அதான் வந்துட்டு அல்மைட்டி இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். இந்த அல்மைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. உங்களுக்கு என்ன பண்ணணும்னா பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படும், நோய்க்கொல்லியாகவும் இருக்கும், உரமாகவும் செயல்படும், பயிர் ஊக்கியாகவும் இருக்கும். அதனால உங்களுக்கு மல்லியில பூ வந்து நல்லா பெருத்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்துட்டு ஒரு 5 வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. மொட்டுப்புழு இருந்தாலும் சரி, ரப்பர் புழு இருந்தாலும் சரி, இல்லை மற்ற வகையான சாருஞ்சு பூச்சிகள் இருந்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 2 பாக்கெட், இதில் 2 பாக்கெட் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். மொத்தமே 3 டோஸ். 1வது நாள், 3வது நாள், 6வது நாள் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு டோஸ் வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. ரெண்டாவது மூணாவது டோஸ் வந்துட்டு வேரில் கொடுத்துட்டிங்கன்னா போதும். இதை நீங்கள் வார வாரம் கெமிக்கல் அடிக்க வேண்டிய நிலைமையும் இருக்காது. இது மட்டும் 3 டோஸ் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து ஒரு 20 to 25 நாளுக்கு நீங்கள் எந்த ஒரு பூச்சி மருந்து கெமிக்கலுமே அடிக்க வேண்டிய நிலைமை இருக்காது. ஸோ இதை மட்டும் நீங்கள் 3 டோஸ் பயன்படுத்துருங்க. இதை பயன்படுத்தி அனைத்து விவசாய பெருமக்களும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் விவசாயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த குழுவில் இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.